ம், நலன். டேய் செவிடா.
என்ன
அம், எனக்கு பசிக்குது. ம், ஏதாவது செஞ்சு கொண்டு வரியா? என்ன மேலும் கீழும் பாக்குற?
ஏண்டி காலையில் அந்த தீனி தின்னுட்டு இப்போ வந்து பசிக்குதுங்கிற? அதான் கையில் சிப்ஸ் பாக்கெட் வச்சிருக்கல, அப்புறம் என்ன
ஆம், நான் என்ன பண்றது, பசிக்குது.
பசிக்குதா? இந்தா அங்கே ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்கும்.
ஆ.
அந்த ஃப்ரிட்ஜில் ஒரு ஐஸ்கிரீம் பாக்ஸ் இருக்கும்.
ஐஸ்கிரீமா?
ஐஸ்கிரீம்லாம் இல்லை, பாக்ஸ் மட்டும்தான். அதுக்குள்ளே ரெண்டு கேரட்டு, காஞ்சு போன கொத்தமல்லி, பாதி நறுக்குன்னு லெமன் இருக்கும். மூணுத்தையும் சேர்த்து வச்சு சாலட் செஞ்சு சாப்பிட்டுக்கோ.
ம், போடா டேய். இருக்கவே இருக்கு ஆன்லைன். நான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுப்பேன்.
ம், நிறையா காசு வச்சிருப்ப போலயே.
ரெண்டு பிரியாணி.
ஏய், எனக்கெல்லாம் மான ரோசம் இருக்குது.
ஆ?
நீ வாங்கி தர பிரியாணிலாம் எனக்கு வேணாம்.
ஹம்.
சரி, போடுறது போட்ட, உனக்காக சாப்பிட்றேன். ஆனால் காசுலாம் என்கிட்ட கேட்கக்கூடாது, பார்த்துக்கோ.
உனக்கு யார் ஆர்டர் பண்ணா? ரெண்டுமே எனக்கு தான்.
அடிப்பாவி. Thanks bro.
Sir காசு.
ஐயோ அதெல்லாம் வேணாம், நீங்களே வச்சுக்கோங்க.
சார் கேஷ் ஆன் டெலிவரி போட்டிருக்காங்க, அந்த பேமெண்ட் கேட்டேன்.
கேஷ் ஆன் டெலிவரியா? அடிப்பாவி, எவ்வளவு?
Six double nine.
அறுநூத்தி தொண்ணூத்தொம்போதா? அடிப்பாவி, இந்த காசுக்கு நான் ரெண்டு சட்டை வாங்கி போடுவேன்டி.
Ah thanks sir.
Bro balance ஒரு ரூபா. நம்ம காசை தானே கேட்டோம், இவ்வளோ அழட்டிக்கிறான். ஏண்டி ரெண்டு சட்டை வாங்குற காசுக்கு பிரியாணியா வாங்குற? இதை பார், ஃபுட் ஆர்டர் பண்றேன்னா நீ உன் காசுல பண்ணு, எதுக்கு என் காசுல போடுற?
என்கிட்ட எங்கடா காசு இருக்கு? நான் என்ன உன்ன மாதிரி வேலைக்கா போறேன்? ம், அது மட்டும் இல்லாம நீ தான் என் புருஷன். அப்ப நீ தானே வாங்கி தரணும்.
தாண்டி நான் பண்ண பெரிய தப்பு.
சும்மா என் வாயே பார்த்துட்டு இருக்காம போய் பிளேட் எடுத்துட்டு வா போ.
இருக்க கவனிச்சுக்கிறேன்.
புள்ளத்தாச்சி பொண்ணை இப்படி கஷ்டப்படுத்துற? ஓபன் பண்ணு, எல்லாத்தையும் சொல்லணும் உனக்கு. ம். <laughs> என்ன பாக்குற? வேணுமா? ஒழுங்கா ஓடிரு. இது உன் குழந்தைக்கே பத்தாது. போ.
ம்ஹ்ம். ம். இந்தாங்க மேடம்.
டேய், என்னடா ஃப்ரூட்ஸா?
ஆ.
எனக்கு ஃப்ரூட்ஸ் புடிக்காதுடா, வேண்டாம்.
அதான் எனக்கு தெரியுமே. ஏய் என்ன பேசுற நீ? அதான் இந்த டைம்ல நிறைய சாப்பிடணும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கல்ல. இதுல நிறைய சத்து இருக்கு. குழந்தைக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் உனக்காக ஆசையா நானே கட் பண்ணி கொண்டு வந்திருக்கேன்.
ஆ, நான் வேணா ஜூஸா குடிச்சுக்கிட்டா? ப்ளீஸ் ப்ளீஸ்.
ஜூஸுக்கு வேற லிஸ்ட் இருக்கு. இப்போதைக்கு இதை அப்படியே அழகா சாப்பிடுறிய தங்க குட்டி.
ஏய் வேணாடா ப்ளீஸ்.
ஆ ஆ ஆ ஆ சாப்பிட்டுருமா சாப்பிட்டுருமா. ஆ கிரேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு மூணே வாரத்துல மூணு மாசம் சம்பளத்தை காலி பண்ணிட்டா. இன்னும் என்ன பண்ண காத்திருக்காரோ? சரி, இந்த சிப்ஸையாவது நமக்கு மிச்சம் வச்சாலே.
இந்தாடா இந்த மாசம் மளிகை சாமான் லிஸ்ட்.
ம் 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 ஆ என்னடி எல்லாத்தையும் பத்து பத்து கிலோ போட்டு வச்சிருக்க? குங்குமப்பூ பத்து கிலோ. இந்த உலகத்துல எவனாவது குங்குமப்பூ பத்து கிலோ வாங்குவானா? இது போக biscuit, noodles, juice, cool drinks. என்னடி குழந்தைங்க திங்கிறதெல்லாம் எடுத்து லிஸ்ட்ல போட்டு வச்சிருக்க?
நான் என்ன பண்றது? ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு டெம்ப்ட் ஆகிட்டே இருக்கு எப்ப பார்த்தாலும்.
அதான் பாத்ரூம்ல பெனாயில் இருக்குல்ல, அதை எடுத்து குடிக்க வேண்டியதானே?
நலன், நீ எனக்காக பண்ணலனாலும் உன் குழந்தைக்காக இதெல்லாம் வாங்கிட்டு வந்துதான் ஆகணும்.
அவனா இது ஒன்ன சொல்லி ஆஃப் பண்ணிருக்கடி. வாங்கிட்டு வந்து தொலைகிறேன்.
போடா போ, ஏன் வாயிலையா ஃப்ரூட்ஸை திணிக்கிற?
ஏய் எங்கடி போறோம் இப்பயாவது சொல்றீ?
இரு யோசிக்கணும்.
எங்க போறதுன்னா?
ஆஹா, ஃபர்ஸ்ட் எங்கெல்லாம் போகணும்னு யோசிக்கணும். நீ பேசாம ஓட்டு, நான் சொல்றேன்.
அடி பாவி, சம்பளமே நேத்து தாண்டி போட்டான். மாசம் பதினஞ்சாம் தேதி ஆனா கையில எதுவுமே நிக்க மாட்டேங்குதுடி. தம் டீ கூட காசு இல்லாம டீயை கட் பண்ணிட்டு தம்மு மட்டும் தாண்டி அடிச்சிட்டு இருக்கேன்.
அதுக்கு தம்ம கட் பண்ணிட்டு டீ மட்டும் குடிக்கலாம்ல?
ஆ டீயை பிளாஸ்டிக் கப்பில் தரான், கேன்சர் வரும்.
ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து. ஏய் பேக்கரிடா, ஏய் எனக்கு முட்டை பஃப்ஸ் வேணும், வாங்கி கொடு. வா.
ஆ சரி போ.
ஆ
கையில காசு நிக்க மாட்டேங்குன்னு புலம்பிட்டு இருக்கேன், திரும்பவும் திங்க போகுது பைத்தியம். சரி சொல்லு, என்ன வேணும்?
ம் ஆ ஆ ஆ எனக்கு எல்லாமே சாப்பிடணும் போல இருக்கே.
அடிச்சு என்ன வேணும் சொல்லு.
என்ன திட்டுற? இரு, என்ன பண்றேன்னு பாருடா. ம்.
ஆம், அண்ணா, ஆ, ஒரு மோக்கா, ஒரு ப்ரௌனி, அதுக்கப்புறம் ஒரு ரெட் வெல்வெட் கேக், அதுக்கப்புறம் ஒரு தெராமிசு.
ஏய் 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 என்ன லிஸ்ட் அனுமார் வால் மாதிரி நீண்டுட்டே போயிட்டு இருக்கு?
ஆ
எல்லாத்தையும் இங்கே வச்சு சாப்பிட போறியா?
ஆமா, இப்போ என்ன பிரச்சனை உனக்கு?
பாவண்டி என் குழந்தை ரெண்டரை ஜான் வயித்துக்குள்ள சுருண்டு படுத்து கிடக்குறான். நீ இஷ்டத்துக்கு தின்னா அவனுக்கு மூச்சு அடைக்காது? கொஞ்சம் யோசிச்சு பாரு. குழந்தை வெளில வந்த பிறகு ஒரு சோத்து மூட்டைக்கு தான் புள்ளையா பிறந்தோன்னு தெரிஞ்சா எவ்வளவு வருத்தப்படுவான்.
ஏய் என்ன, அது ஒன்றும் சோத்து மூட்டை கிடையாது, ஃபுட்டி கேர்ள்.
இது ஒன்று சொல்லிட வேண்டியது.
அதுவும் இல்லாம எனக்கு எப்ப பார்த்தாலும் பசிச்சுட்டே இருக்கு. நான் என்ன பண்றது?
ஏய், என்ன இருந்தாலும் அதுக்கு போய் சோத்து மூட்டை தாண்டி.
இனிமே என்ன சோத்து முட்டை சோத்து முட்டைன்னு சொல்லிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோயேன், அப்புறம் நான் சாப்பிடவே மாட்டேன்.
அந்த ரோசத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோ. வா வீட்டுக்கு போலாம்.
ஆர்டர் பண்ணதெல்லாம் யாரு? உங்க அப்பா நான் வந்து தின்னுவான். மூடிட்டு உட்காரு. சும்மா வெறுப்பேத்திக்கிட்டு. அப்புறம் உன் பர்ஸ் எடுத்து மேல வை.
ஏன் அதையும் திங்க போறியா?
ஓவரா பேசுற. இன்னைக்கு உன் பர்ஸை பஞ்சர் பண்ணல நான் ஃபுட்டி கேர்ள் இல்லடா.
சரி போலாமா?
ஏய் என்ன இரு, எங்க போற?
ஏய், எனக்கு வேணுமான்னு கூட கேட்காம கேட்க கேட்கா தின்னல, இன்னும் என்ன வேணும்?
ம், எனக்கு இன்னும் சாப்பிடணும் போலவே தோணுதே.
அதனால
ஆ, அதனால ஆ, மூணு முட்டை பஃப் சொல்லு. ரெண்டு எனக்கு போதும், ஒன்னு நீ எடுத்துக்கோ. ம்
ஆ சரிதான். வேற ஏதாவது?
ஆ, அது நான் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும். ம். டேய் டேய் ஜூஸ் போடலாம்டா, பழம் வாங்கி குடுறா, பழம் வாங்கி குடுறா ப்ளீஸ்டா. டேய் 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 ஐஸ்கிரீம்டா, ஐஸ்கிரீம்டா ப்ளீஸ்டா, ஐஸ்கிரீம்டா ப்ளீஸ் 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 ப்ளீஸ். டேய் டேய் இளநீடா, இளநீடா, ஹெல்த்திடா இளநீ. டேய் கரும்பு ஜூஸ்டா, கரும்பு ஜூஸ்டா, கரும்பு ஜூஸாவது வாங்கி கொடு.
ம் குட் நைட்.
நலன் நலன் வா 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 போலாம் போலாம் கிளம்பலாம் வா.
ம் ஏய், மணி என்னன்னு பாத்தியா? பன்னெண்டு மணிக்கு உனக்கு எங்க போகணும்?
நான் ஒரு மூணு ஸ்பாட் பார்த்து வச்சிருக்கேன். அங்க போய் சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்னு யூடியூப்ல பார்த்தேன்.
இது யூடியூப் ரிவ்யூவா?
ம்,
அதெல்லாம் நம்பாத. அவனுங்களே ஒருத்தருக்கு ஒருத்தர் அவனுங்களுக்குள்ள அடிச்சுக்கிறானுங்க. பத்தாததுக்கு அங்கே போய் சாப்பிட்டாலும் நல்லாவும் இருக்காது.
அதெல்லாம் நல்லா தான் இருக்கும், வா போலாம்.
காலையில போய்க்கலாம், இப்போ என்ன தூங்க விடு.
ஆ இல்ல எனக்கு பசிக்குது, வா போலாம் வா, எனக்கு இப்பவே சாப்பிடணும். வா ஏந்திரி சோம்பேறி, ஏந்திரி வா.
ஐயோ, ஆண்டவா, உன்கிட்ட நான் மென்டல் பீஸ் கேட்டா இப்படி ஒரு மென்டல் பீஸே என் தலையில கட்டி வைப்பியா?